கண்ணியமிக்க கடகராசி அன்பர்களே, கடக லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, மார்கழி மாதம் மிகச்சிறந்த மாதம். 16/12/2024 13/1/2025 வரை 29 நாட்கள். சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல தனுசுல இருக்கிறது. 7ல சுக்கிரன் 15 நாள், அதுக்கப்புறம் 8ல சுக்கிரனார், 9ல ராகு, 11ல குரு வக்கரகதி. உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் வக்கரகதி, 12ல சந்திரன். இந்த மாசத்தை ஆரம்பிக்கிறது உங்களுடைய 12ஆம் இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார். 3ஆம் இடத்துல கேது. இந்த கிரக நிலையில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிகப்படியான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கு. பெயர்ச்சி பலன்கள் அதுல முதலாக இருக்கக்கூடியது சுக்கிரன், 11ஆம் அதிபதி ராசிக்கு 7ல இருக்கிறது. ஒட்டுமொத்த குடும்பத்தார்களுக்கும் சேர்த்து அந்த சுக்கிரன் வந்து அவர் இப்போ ஆசீர்வாதம் பண்றாரு, கையை அப்படி நீட்டுறாருன்னா அந்த கைக்கு முன்னாடி இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் உண்டு. அப்போ அந்த கடகராசிக்காரங்களுக்கு மட்டுமா? கிடையாது, அந்த ராசியோட சேர்ந்த அத்தனை பேர்களுக்கும் அந்த சுக்கிரனுடைய ஆசீர்வாதம். அஷ்டம சனி ஒரு 2 மாசத்துக்கு, அதுக்கப்புறம் சனி விட்டு போகும் பொழுது கொடுத்த கட்டங்களுக்கெல்லாம் டபுள் மடங்கு நல்ல பலனை கொடுத்துட்டு போவார்னா, அதனால இந்த அஷ்டம சனியினுடைய தாக்கத்தை ஓரளவுக்கு இந்த 2.5 வருஷமா நீங்க அனுபவிச்சாச்சு. இனிமேற்கொண்டு நீங்க எந்த அளவுக்கு கட்டத்தை அனுபவிச்சீங்களோ அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் உங்களுக்கு போகும்பொழுது யோகத்தை கொடுத்துட்டு போறார். அதனால இங்க ரெடியா இருங்க. கொட்டா கொட்டுன்னு கொட்ட போறார், நீங்க மூட்டையை பிடிச்சி கட்டா கொட்டுன்னு கட்டிக்கிங்க. இப்படி சொல்லணும்னு தான் ஆசையா இருக்கு. இதைத்தான் எல்லா ஜோசியரும் சொல்றாங்க. ஆனா அவர் 9ஆம் இடத்துக்கு போகும்போது சில பாடம் நடத்தி அதுல பரீட்சை நடத்தி பரீட்சை வச்சு அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு தான் அந்த பலன்.
ஏன்னா உங்களுக்கு அடிப்படையிலேயே 7 8க்கு உடையவர் அந்த சனி பகவான். 7ஆம் இடத்து வேலையும் 8ஆம் இடத்துல செய்யறாரு, 8ஆம் இடத்து வேலையும் சேர்ந்து 8ஆம் இடத்துல பண்ணிட்டு இருந்தார். தெரிஞ்சுதான் சனி பகவான் கொடுக்கிறார். அதாவது ஒரு மாடு, அந்த மாடு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் மூக்குல குத்தி மூக்கணாங்கயிறு போட மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் ஆன உடனே அதை போட்டுருவாங்க. ஏன்? அதை அடக்க முடியாது. சின்ன வயசுல துள்ளி குதிக்கிறதெல்லாம் பெரிய உடம்பு ஆன உடனேயும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நமக்கு அந்த சக்தி இருக்கா? இல்லை. உனக்கு அந்த சக்தியை அதனுடைய உடல்லையே உறுப்புலேயே உனக்கு நான் பண்ணித்தரேன்னு அந்த கடவுள் வந்து கொடுத்தாரு பாருங்க. அதுதான் இந்த மூக்கணாங்கயிறு போடுறது. அதையெல்லாம் கல்யாணத்துக்கு சொல்றாங்க, தப்பு. கல்யாணம், மனைவி இதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அது மூக்கணாங்கயிறு இல்லை. தப்பு தப்பா பழமொழியை சொல்லி தப்பு தப்பா எல்லாம் இந்த கடந்த 30 வருடங்களாக எனக்கு தெரிஞ்சு 30-35 வருஷமா தான் இந்த பிரச்சனை. அதுக்கு முன்னாடிலாம் பழமொழியெல்லாம் கரெக்டாக தான் இருந்தது. அந்த மாதிரி இந்த மூக்கணாங்கயிறு தான் இந்த அட்டம சனியிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா உங்ககிட்ட அடிப்படையில ஏதோ தப்பு இருக்கு, அந்த தப்பை நீங்களா திருத்திக்கணுங்கிறது தான் அந்த அட்டம சனியுடைய காலம். நான் உங்களை தப்பானவங்க தப்பு தான் செஞ்சீங்கன்னு சொல்ல வரல. சனி பகவான் அப்படி நினைக்கிறார், அவருக்கு அதுதானே வேலை. நியாயத்தையும் தர்மத்தையும் நீங்க உணர்ற வரைக்கும் உங்களுக்கு அந்த கட்டம் அப்படிங்கிறது தான் நமக்கு புராண கதைகள்ல இந்த நள தமயந்தி கதையிலையும் ஹரிச்சந்திர கதையிலையும் நமக்கு சனி பகவான் சொன்ன அந்த புராணம் சொன்னது. அது அட்டமத்தில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு இந்த கட்டமெல்லாம் வந்ததுன்னு சொன்னது. இப்ப அதுல இருந்து நீங்க விடுபடுறது பெருமூச்சு விடலாம், விடுபடுறது நல்லதுங்கிற அந்த எண்ணம் இருக்கும். நிறைய பேத்துக்கு வேலை வாய்ப்பு பறிபோனதும் சரி, புதியதாக வேலை வாய்ப்பு கிடைச்சதும் சரி, கணவன் மனைவியாக ஆனதும் சரி, அந்த கணவன் மனைவிட்ட சில கருத்து வேற்றுமையாக பிரிஞ்சிருக்கிறதும் சரி, இதெல்லாம் அந்த ராசிக்கு இருக்கு, இருந்தது, இருக்கு. இப்ப இனிமேல் அது மாறிடும். அதுக்கு எந்த மாசம் மாறுமான்னா அதுக்கு உண்டான முயற்சி நீங்க எடுப்பீங்க. நம்ம இப்படியே இருந்தா பத்தாது, கொஞ்சம் நம்ம வேற மாதிரி நம்ம பேசலாம் அப்படின்னு. அதனால கணவன் மனைவி உறவு தான் இந்த ராசிக்கு இந்த மாசத்துல இருக்கிற ஹைலைட். எப்படியாவது சமாதானம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க.
பிரிந்திருப்பவர்கள் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருந்தா கூட, கோர்ட்டில் வழக்கு இருந்தால் கூட, அவுட் ஆஃப் the court பேசி மியூச்சுவலாக ஒன்று மியூச்சுவலாக நீங்கள் பிரிஞ்சிடலாம், இல்லைன்னா மியூச்சுவலாக சமாதானம் ஆயிடலாம். இந்த ரெண்டுமே நல்லது. பிரிஞ்சிட்டா உங்களுக்கு லீகலாக உங்களுக்கு கிடைச்சதுன்னா அடுத்த வாழ்க்கையை பார்க்கலாம். நான் சொல்றது இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. ஒரு 40 வயது உள்ள ஆண்களுக்கும் 30-35 வயது உள்ள வரை பெண்களுக்கும் இது அடிப்படை. ஆனால் சில பேர் என்னால் விட முடியல, மனைவிக்கு நான் விவாகரத்து கொடுக்க மாட்டேன், மனைவி தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு இருக்கிற ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க. இல்லை கணவன் வந்து இப்படி இருக்காரு, நான் அவரை விட மாட்டேன், அவர் ரொம்ப நல்லவர், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி ஆச்சு, எனக்கு எப்படியாவது சமாதானம் ஆகிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களும் இருக்காங்க. அதனால அதை மாற்றக்கூடியதும் நீங்களாகத்தான் இருக்கணும். அதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலை ஒத்துழைக்கிறது. சூரியன் எல்லாத்தையும் சென்டரா வச்சுக்கிட்டு மற்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பகுதியாக பிரிச்சிடுவார். குழந்தைகளுக்காக குடும்பத்தில் அனுசரித்து இருக்கிறதும், மகன் மகளுக்காக உங்களுடைய எல்லா விஷயங்களையும் சேமிப்புகளையும் அவர்களுக்காக நீங்கள் சொத்தாக மாற்றுறதும், அவங்களுக்காகவே நீங்கள் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் செய்துக்கிறதும் ரொம்ப நல்லது. ஏன்னா 5ஆம் இடத்த அதிபதி 7ல் இருக்கிற காலத்தில் உங்களுக்கு நீங்கள் இதை செய்யறதுனால உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும், குடும்பத்தாரால் உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கும். இவர் தான்ப்பா ரொம்ப நல்லவர், இவர் பார்த்து செய்யுது. அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள். சரி, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் பல நேரங்களில் உங்களுக்கு கதவை தட்டியும் கைக்கு வந்து சேராமல் இருக்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு சேரும். திடீர் தகவல் வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் நான் உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலேருந்து நல்ல தகவல் கிடைக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் பண்ண இடத்துலேருந்து தகவல் கிடைக்கும். வெளிநாட்டிலே இருப்பவர்களுக்கு இந்த ஜனவரி 5 தேதிக்கு மேலே அதனுடைய வாய்ப்பு இருக்கு. யாராவது ஏதாவது சொன்னாங்க எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் உங்களுடைய மேலதிகாரிகளாலே தொல்லைகளுக்கு உள்ளான வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதுலேருந்து ஒன்று உங்களுக்கு தொல்லை கொடுத்துருந்தாரோ உங்களை விட்டுட்டு விலகி வேற இடத்துக்கு ரிலீஸ் ஆகி போயிடுவார். இல்லை நீங்கள் வேற இடத்துக்கு ரிலீஸ் ஆகி போய் டிரான்ஸ்ஃபரோ இல்லை வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போகிறதெல்லாம் கூட கடந்த மாதங்களில் நடந்தது. இந்த மாசத்துலையும் அதனுடைய தொடர்ச்சி உண்டு சில நபர்களுக்கு. அதுக்கு காரணம் தசாபுத்தி தான் லேட் ஆகுது. ஒருத்தருக்கு ஒரு திசை நடக்குதுன்னா அதுல புத்திநாதன் உடனே கொடுப்பார், இல்லைன்னா கொஞ்சம் லேட் பண்ணுவார். அந்தரநாதன் உடனே கொடுத்துருவார், லேட் பண்ண மாட்டார். எந்த அந்தரமா இருந்தாலும். இப்போ சனி திசை ஆரம்பம், இப்போ பூச நட்சத்திரம் சனி திசையில பிறந்தீங்க, ஒரு 40 வயசு, ஒரு 10 சனி, ஒரு 17 புதன், 27 வயசாச்சு, 7 கேது, 34 வயது. இந்த 27 வயசுல கல்யாணம் பண்ணவங்க ஒரு சில பேர் குடும்பத்துல ஒன்றாம அவரவர்கள் அவரவர்கள் போக்குல வாழ்க்கை நடத்தினவங்க இருப்பாங்க. அப்போ இந்த 35 வயசு 40 வயசுல இருக்கிறவங்க இந்த மாசத்துல ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே தான் வேலையிலையும். இப்போ சுக்கிர தசை ஆரம்பம், 11ஆம் இடத்து அதிபதியினுடைய திசை நல்லது செய்யும், கவலைப்படாதீங்க. அதனால அதை மட்டும் நீங்க மனசுல வச்சு பண்ணுங்க. இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம். மார்கழிங்கிறதே சிறப்பு. பிஃபோர் 7 o'clock morning கோவிலுக்கு போய், எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இது தெய்வத்திற்குரிய மாதம். மாதங்களிலே நான் மார்கழி மாதமாக இருக்கிறேன்னு கண்ணன் சொன்னான், கிருஷ்ணர். இது தேவர்களுக்கு விடியற்காலை மாதம், விடியற்காலை நேரம் உள்ள இந்த மார்கழி மாதம். அதனால தான் எல்லா கோவில்லையும் 6 மணி 7 மணிக்குள்ளே எல்லா பூஜையும் முடிச்சிருவாங்க. ரெகுலராக டெய்லி 4 மணிக்கு திறக்கிற கோவில் இருக்குது. ஆனால் எல்லா கோவில்லையுமே 4 மணிக்கு திறந்து அபிஷேகம் பண்ணி 6 மணிக்கு அலங்காரம் பண்ணி கோவில் திறப்பாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, இந்த மாசத்துல வரக்கூடிய ஆருத்ரா அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம், இந்த மாசத்துல சிறப்பாக 2 சனி பிரதோஷம், இதெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கறது. அதே போல திருமணம் ஆகாத இந்த ராசியிலே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இந்த மாசம் முழுதும் ஆண்டாள் திருப்பாவை அப்படின்னு சொல்லக்கூடிய 30 பாசனங்களையும் தினம் சொல்லி பாவை நோன்புன்னு சொல்லக்கூடிய, பெண்கள் தான் அதை செய்யணுன்றதில்ல, ஆண்களும் சொல்லுவாங்க, ஆண்களும் செய்யலாம். மார்கழி நோன்பு இருக்கலாம். ஒன்றும் வேண்டாம், நோன்புன்னா பெரிய விஷயம் இல்லை. விரதம்னா எல்லாரும் பயந்துக்கிறாங்க என்னமோ அது இதுன்னு. எடுத்த உடனே கேட்கறது, சார் கவிச்சா சாப்பிடலாமா?
அது என்னமோ தெரியல, பேர்லயே அது கவிச்சேன்னு சொல்றீங்க. அது எதுக்கு சாப்பிடணும்? நம்ம வாசனை உள்ள பொருளை ஹோட்டல் சாம்பார்னு இப்போ மிளகாத்தூள்லாம் விளம்பரம் வருது. அந்த மாதிரி நம்ம நல்ல சாம்பார் நல்ல விஷயங்களை சாப்பிட்றத விட்டுட்டு கவிச்ச சாப்பிடலாமான்னு கேட்குறீங்க விரதத்துக்கு. எனக்கு ஒரு சில நேரத்தில் கோபம் வந்தாலும் வேற வழி இல்லை, நாடு இன்னைக்கு அப்படித்தான் போயிட்டு இருக்கு. அது சாப்பிட்றது சாப்பிடாது உங்க இஷ்டம்னு நான் சொல்லிடுவேன் சில நேரங்கள். விரதம்னாவே என்ன? நம்ம மனசையும் உடம்பையும் சுத்தமாக வச்சுக்கிறது. அது சுத்தமாக இருக்கிற இடத்துல கடவுள் கடந்து உள்ள போறார், இறை நம்பிக்கை உள்ள வருது, இறைவன் உள்ள போறார் நம்ம மனசுக்குள்ள. அப்ப நம்ம நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடறோம். இதுதான் விரதத்தினுடைய அர்த்தம். சாப்பாடு சாப்பாடுன்னா உடம்புல நீங்க பாட்டுக்கு நேர நேரத்துக்கு எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் விரதம் இல்லை. அதனால மார்கழி நோன்பு அப்படிங்கிறது, மார்கழி விரதம்ங்கிறது அதிகாலை நேரம் எழுந்து குளிச்சுட்டு கோவில் நட திறக்கும் பொழுதே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அந்த அபிஷேகத்தையோ இல்லை அலங்காரம் பண்ண பின்னாடியோ அதை பார்த்துட்டு வந்து உங்களுடைய வேண்டுதல் அங்கே சொன்னீங்கன்னா கடவுள் அதிகாலை நேரத்தில் இருக்கக்கூடிய கடவுள், இந்த ஓசோன் மண்டலம்னு சொல்கிறாங்க விஞ்ஞானத்தில் கூட இந்த மாசத்துல அதை சொல்கிறாங்க. ஓசோன் மண்டலத்தில் வரக்கூடிய அந்த கதிர்கள் நம்ம உடம்புல பட்டா நல்லது அதிகாலை நேரத்தில். அதனால தான் வாக்கிங் போகிறோம், அதை போகிறது, அது அப்புறம் வேறு சப்ஜெக்ட் சொல்லலாம். அதனால் இந்த அதிகாலை நேரம்ங்கிறது ஆண்டவன் தரிசனம்ங்கிறது ரொம்ப சிறப்பு. அதை செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம்.